நம்ம நல்லா இருக்கணும், நம்ம சந்தோஷமா இருக்கணும், நம்ம ஹாப்பியா இருக்கணும், லைஃப் லாங் வரைக்கும் இந்த புன்னகை எப்பயுமே இருக்கணும்ன்ட்டு நிறைய பேர் நம்ம கமெண்ட்ஸ் பண்றாங்கல்ல, அதனால அவங்க லைக் போடுவாங்க. அதனால வந்து தாடிலாம் ஷேவ் பண்ணணும், முடியெல்லாம் ட்ரிம் பண்ணன்ட்டு வந்து உட்காந்துருக்காங்க. இது வர்றதுக்கு எப்படியும் ஒரு மணி 2.
மூஞ்சி ஆண்டா அந்த கோணலா போகுது.
அம்மா சூடுமா, அப்படியே எடுத்து வேலை வச்சிட்டாமா.
சூடே இல்லை.
கத்துக்கினியா நீ இதெல்லாம்?
என்னைக்கு எங்க மாமா கல்யாணம் பண்ணா அன்னைக்கே இதை நான் கத்துக்கினேன்.
லலிதா, காத்தால என்னவோ வேக வேகமா எல்லா வேலையும் நடந்துனுக்குது.
என்னம்மா? அப்பா வீட்டுல இருக்கிறாருல,
அதனால அப்பா இருக்கிறாருன்ட்டு சீக்கிரமா செய்துனுக்குது.
ஆமா.
இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன ஸ்பெஷலு?
இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து காரம் சாரமா வந்து தக்காளி பஜ்ஜி வைக்கலான்ட்டு ஒரு 5 தக்காளி 6 தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ.
அந்த தக்காளி பஜ்ஜிக்கு வந்து இன்னைக்கு சப்பாத்தினா பூரினா சுட போறேன்.
பாடுறா, அடடட, நீ ஸ்பெஷல் போல இருக்குது.
அதனால வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ ஆ
அம்மா நம்மளுக்கு என்னைக்குமே ஸ்பெஷல்மா. அப்பா இருக்கிறதுனால இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷல் இல்ல. ஏன்னா வந்து அப்பா தினைக்கும் வந்து காலையில வந்து நம்ம வீட்டுல சாப்பிடுறது இல்லைல்ல, நைட்டு மதியம் தான் சாப்பிடுறாங்க.
ஆ ஆ கரெக்டு கரெக்டு.
அதனால சரி வீட்டுல இருக்கிறதுனால அவர் வந்து கடை லீவே போட மாட்டாரு. பாப்பா பர்த்டேன்றதுனால ஒரு வாரம் கடை லீவ் விட்டாரு. பூண்டுமா, நேத்து பூண்டு போய் வாங்கினா எவ்வளவு ரேட்டுமா பூண்டு.
எவ்வளோ
1 கிலோ பூண்டு 180 ரூபாம்மா.
போடுற?
பூண்டே கிடைக்கல, அதோ குட்டி குட்டியா இருந்துச்சு.
இப்போ நம்மளுக்கு நிறைய செலவாகுமே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த காலையில வந்து நம்ம வீட்டுல வந்து சப்பாத்தினா பூரினா சுடுறதுக்கோசரம் நான் மாவு பிணைஞ்சு வச்சிருக்கேன். வாங்க நீங்களும் வாங்க சாப்பிடு. மாமாவுக்கு வேற தண்ணி ஊற்றணும் இன்னைக்கு. சுடு தண்ணி வேற காயணும், அடுப்பு விறகு வச்சுட்டு வரணும், போய் பற்ற வச்சுட்டு வரணும். அதுக்குள்ள இன்னும் அவர் சார் இப்பதான் எழுந்து உக்காந்துட்டு இருக்காரு. அவர் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காரு வீட்டுல.
அப்படி இந்தா இங்கே பாரு. ஓடியா ஓடியா ஓடியா. என்ன ராஜா, என்ன ராஜா? உக்கார். அப்பாடா. எடுத்து போடுறா போப்பா.
என்னம்மா முடிஞ்சுதாடா?
ரெடி ஆயிடுச்சு. தக்காளி பஜ்ஜி கொதிச்சிருக்கு, இப்போ பூரி போட போறேன். நல்லா உப்பிட்டு வந்துட்டாங்க மேலே. பா மூணே மூணு தான் சுட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க, போடுறேன் சரியா?
ஆ
இந்தாங்க, தண்ணியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதனால ஆமாம்.
அப்படியா? அம்மா எப்படி தெரியுமா செய்வாங்க? கட்டியாக செய்வாங்க.
தெரியல எனக்கு. சரி அப்போ அம்மாவை செய்ய சொல்லலாம் இன்னொரு நாளைக்கு. எப்படி இருக்குன்னு.
நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கா? என்னம்மா?
லலிமா, என்ன தெரிய செய்துனுக்குற?
நம்மெல்லாம் சாப்பிட்டுட்டோம்லம்மா, இன்னும் உங்க புள்ள சாப்பிடலையே.
ஆ சாப்பிட்றேன் நானா, அப்புறமா சாப்பிட்றேன்னு சொன்னானே.
அவர் வந்து தண்ணி ஊத்திக்கணும், அதனால வந்து முடி வந்து இது ஷேவ் பண்ணணும், முடியெல்லாம் வெட்டணும், அதனால லேட் ஆகும்ல, அதனால இப்ப சாப்பிட மாட்டாரு.
ஆ
நான் அதனால வந்து நான் என்ன பண்றேன்னா அவருக்கே தெரியாது போட்டுட்டு இருக்கேன்.
போட்டுன்னு போய் ஊட்டி விட்டுடலான்ட்டு.
சரி சரி, அது செய்ய.
வேணாம் வேணாம் இன்னைக்கு.
நான் கேட்டேன், நான் நைனா சாப்பிட்றானா வானா அண்ணா. சரி, நல்ல வேலை செய்யுந்த நீ.
அதுதான் போட்டு போய் குத்துட்டா சாப்பிடல, பாவம் இல்ல.
ஆ, பாவம்தான், யாரும் இல்லைன்னாங்க.
இதெல்லாம் தப்பு கொடுக்க கூடாதுமா. குழந்தை.
பாவம் இல்லைன்னா பாவம் இல்லைன்னா பாவம் தான், யாரும் இல்லைன்னு சொன்னாங்க.
சரி, என் மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது. என்னோட பாசத்தை ஊத்தி, என்னோட அன்பை ஊத்தி, என்னோட அக்கறையை ஊத்தி.
ஆ ஆ போதும் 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 போதும், நீ கவுந்துக்கு போற எண்ணெயில.
என்னம்மா? மோ சரி வாங்க, மாமாக்கு எடுத்துட்டு போய் கொடுக்கலாம்.
என்ன?
உங்களுக்கு தான்பா.
ஏய், நான் வந்து சாப்பிட்றேன்ப்பா, எதுக்கு தேவையில்லாம எடுத்து?
இப்ப எங்கப்பா போறீங்க வந்து சாப்பிடுறேன்றீங்க? நான் இப்படி உட்காரட்டா?
இல்லை. ஆ, உக்காரு உக்காரு. ஏய், நானே சாப்பிட்டாதான்ப்பா அது. நீ எதுக்கு இப்போ இது பண்ணுகிற?
இல்ல, இன்னும் வந்து இப்ப வந்து பாப்பாக்கு ஃபங்க்ஷன்ன்றதுனால நெருக்கத்துல முடி கட் பண்ணக்கூடாது. அதனால வந்து தாடிலாம் ஷேவ் பண்ணும், முடியெல்லாம் ட்ரிம் பண்ணுன்ட்டு வந்து உட்காந்துருக்காங்க. இது வர்றதுக்கு எப்படியும் ஒரு மணி 2 ஆயிடும். அதனால இப்போ கொடுத்துட்டு இருக்கிறது.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் சாப்பிடுங்க வாங்க. நம்ம வீட்டில் வந்து பூரி நல்லா இது பண்ணாதான். என்ன உரம் எண்ணெயாக இருக்குது, தக்காளி இது எதுவுமே இல்லையா?
மூஞ்சி ஆண்டா அந்த கோணெல்லாம் போகுது.
ஆ, சூடுமா, அப்படியே எடுத்து வேலை வச்சிட்டாமா.
சூடே இல்லை, இதுக்கப்புறம் ஏதாவது சூடு.
ஏன்டி குழந்தைக்கு அப்படி வச்சுன்னுக்குற நீ?
இங்கே பாருமா, கண்ணு கலங்கிடுச்சு.
உனக்கு சும்மா தான் கலங்கும் கண்ணு.
உண்மையிலே சூடாக இருக்கு. நீ சாப்பிட்டியே இல்லையா? போய் சொல்லாத.
சாப்பிட்டேன், நீ சாப்பிடு.
பாசத்தை வந்து எல்லாம் முடியாதுடா எப்பா சாமி.
என்னம்மா, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிடுங்க. நான் வேணான்னு சொன்னா கூட எடுத்துன்னு வந்து ஊட்டிட்டு இருக்கேன். நானே வந்து சாப்பிட்ருப்பேன்ல.
பரவாயில்ல சாப்பிடுப்பா. ஸ்டீவனிமா தண்ணி ஊத்திக்கிறியா? தண்ணி ஊத்திக்கிறியா? வானா வானா, தண்ணி ஊத்திக்கிறியா?
வேணா, ஐயோ. தண்ணி ஊற்றிக்கிறியா? அப்பா கூட சேர்ந்து தண்ணி ஊற்றிக்கிறியா? தண்ணி ஊற்றிக்கிறியா? இப்போ எதுவும் சொல்ல பாரு.
ஸ்டீவனிமா தண்ணி ஊத்திக்கிறியா?
ஐயோ.
இல்லையே,
மா
என்ன பண்றீங்க இன்னும்? குழந்தைக்கு முடி வெட்டினுக்கிறியா? பாருப்பா, இந்த வேலை கூட செய்றியா? கத்துக்கினியா நீ இதெல்லாம்?
என்னைக்கு எங்க மாமா கல்யாணம் பண்ணா அன்னைக்கே இதை நான் கத்துக்கினேன்.
பாடுற, அடட பரவாயில்ல, சூப்பர், குட் கேர்ள்.
காட்டுங்க, திரும்புங்க திரும்புங்க, நான் இப்படி திரும்புங்க, நான் இப்படி திரும்புங்க. அம்மா முடி இன்னும் போதுமா இல்ல என்னன்னு பாருங்க.
ஆ,
இருங்க,
இந்த பாக்குறேன் இரு. நைனா திரும்ப தலையை திருப்பி பார்க்கலாம்.
ஆ, என்னம்மா? டன் டடை.
சூப்பராக வெட்டிக்கிற நைனா.
சூப்பரா இருக்குதா?
ஆ, நான் நல்லா இருக்குது.
இந்த பக்கம் நல்லா இருக்குதா? ம், thank you.
இன்னும் கொஞ்சம் இருக்குதுமா.
இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் எடுக்கணும் நைனா.
அப்படியா?
ஆமாம்.
சரி, எடுத்துட்டா போச்சு.
ஆ, சூப்பராக வெட்டி விட்டுக்கிறாடா.
இங்க பாருங்க, இங்க பாரு மாமா, இங்க பாரு மாமா, எவ்வளவு முடி பாருமா தலையில. இதெல்லாம் ஃபுல்லாக தான் க்ளீன் பண்ணான்.
ஐயோயோ. ஆ, குழந்தைய சும்மா வேலை வாங்கினுக்கிறடா நைனா, காத்தாலேருந்து வேலை செய்யணுக்கிறாவா.
இப்படி கேட்டுப்பா.
அம்மா, அவ எனக்கு பண்ணாம வேற யாருக்குமா பண்ண போறா?
ஆ, நல்லா வெட்டினுக்குறா நைனாவா, சூப்பராக வெட்டிக்கிட்டுக்கிறா.
ஆ ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமாவுக்கு வந்து என்னால் முடிஞ்சது இப்படி தான் நான் கட் பண்ணுவேன் முடி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்குன்னு நான் முடி வெட்டுறது பிடிச்சிருந்தா மறக்காம லைக் கொடுங்க. இந்த முடி வெட்டுற வீடியோக்கு வந்து ஜஸ்ட் ஒரு அதே 1000 லைக்கே போதும் எனக்கு.
போதுமா?
2000லாம் வேணாம்.
ஆமா, ஒரு 1000 லைக் இருந்தா போதும்.
அளவுக்கு மீறி ஆசை வேணாம்.
பா எங்கள் மருமகளை கோசம்னா போடுங்கப்பா லைக்கு. பாவம் குழந்த கஷ்டப்பட்டு முடியெல்லாம் வெட்டுறாப்பா, தெரியாத தொழிலெல்லாம் செய்கிறாப்பா.
இருப்பா ஷேவ் பண்ணிடுங்க.
எங்க லேலி போயிட்ட?
இதோ பின்னாடி ஷேவ் பண்ணணும்ல, முடி க்ளீன் பண்ண.
என் பொண்ணுக்கோசனா செய்யுங்கப்பா, மருமகா இல்லைப்பா, என் பொண்ணுக்கோசனா செய்யுங்கப்பா, பாவம்பா லைக் போட்டுருங்கப்பா.
இருக்குமா? வா.
என் பையனும் ஒன்றும் பண்ணல பாவம், கடைக்கிட்டு போய் யாரும் இல்லை இப்போ பசங்க இட்டுன்னு போகிற மாதிரி.
அம்மா கல்யாணம் அதுல இருந்து நான் தான் பண்ணுங்கிறேன்.
அவனால் ரோட்டுக்கு போக முடியாது, பசங்க யாரும் இல்லை. அவள் தான் கல்யாணம் ஆனதுலேருந்து அவள் தான் வெட்டி விட்டுன்னு இருக்கிறா பாவம் குழந்த, தெரிஞ்சும் தெரியாதோ ஏதோ ஒன்று செய்துக்கிறா.
இப்ப கத்துக்கணும்.
இந்த பொண்ணுக்கோசனா லைக் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்கள் சப்போர்ட்டு அவன் பெரிய ஆளாக ஆகிறதுக்கு உங்கள் சப்போர்ட்டு வேணும், உங்கள் என்னது ஆதரவு வேணும். நீங்கள் என்னென்ன
சும்மா
உங்களோட வாழ்த்துக்கள், உங்களோட பிளெஸிங்.
வாழ்த்தணுமோ யார் யார் அம்மா அப்பா ஆயா தாத்தா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்க யார் யார்
போதுமாமா?
தாடி
வாழ்த்துறீங்களோ வாழ்த்துங்க. தாடி வேற வெட்டி ஒண்ணுமாம்மா?
ஆமாம்மா.
ஓகே.
ரொம்ப வெட்டாத.
இல்ல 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 இல்ல, கரெக்டாக தான் இருக்கும். இது வந்து கொஞ்சம் அழகா டெக்கரேஷன் பண்ணிடு நீ.
ம் ம் ஓகே.
ஏன்னா அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் மாமா அந்த மாதிரி வைக்க சொல்லுவேன்.
ஆமா, எப்படி இருக்கு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஓம் சுக்லாம் போறதம்லாம் இல்ல, ஓம் சுக்லாம் போறதா. முடிய காணோம் தலையில.
மா பாருமா, கிண்டல் பண்றா.
இருந்தால் என்ன சொல்கிறதுக்கு, இல்லாதனால சொல்கிறேன்.
மா என்னம்மா நீயும் சொல்ற?
உனக்கு வீக்னஸ் உடம்பு நைனா, அதனால முடி கொட்டுது.
ம் பொறுமையா கீரடி.
பொறுமையா தான் கீரை.
அவள் மசாஜ் பண்ணுறா, அது பேர் மசாஜ் பண்ணுறா.
ஏய் லலிதா, என்ன மசாஜ் பண்ற?
அது பாரு நைனா, காத்தால வந்த நைனா டைம்னா தெரியுமா?
ஆ என்னம்மா?
2வது மணி.
ஐயோ, அதனால தாம்மா இவ ஊட்டி விட்டா எனக்கு சாப்பாடு.
அதனால தான் ஒன்று என்னத்துக்கு பாவம் இவ்வளோ நேரம் உக்காந்துருந்தா என்னத்துக்கு ஆவறது?
ஒரு நாள் ஃபுல்லா இதுல எனக்கு.
ஆ பாப்பாவையும் பார்த்துக்கணும், உனக்கும் செய்யணும்னு ஆகுமா?
கரெக்டு தான்மா.
பாப்பா இதுனே இருக்குது, எவ்வளோ நேரம் எங்ககிட்டயே இருக்கும் பாப்பா.
லட்டு தூங்க வச்சுட்டு வந்தோம்.
இப்பதான் ஸ்ரீவாணியே தூங்கினா, அதனால நான் குளிக்கிறேன்.
இப்போ அவனால் தூக்க முடியல, கை மேலுக்கு தலைக்கு
தலைக்காமா? ஓ நான் போடுவேனே. ஏய் இரு இரு, நான் போடுறேன் நான் போடுறேன்.
போடு.
நாங்களாம் முடியாதது செய்வோம்.
எவ்வளவு ஸ்பீடா போடுற?
பின்ன என்ன போய் முடியாதுன்றீங்க? எனக்கு முடியும்.
அதுக்கு தான் அப்படி சொன்னது.
போதுமா? ஊத்திட்டா?
மாமா தான் தண்ணி ஊற்றிக்குவாங்க. மாமா தண்ணி ஊற்றிக்கினாங்கன்னா எப்படியும் ஒரு 1 hour 2 hour ஆயிரும். நான் ஏன் தண்ணி ஊற்றுறேன்னா வந்து இப்போ பனி டைம்ன்றதுனால ரொம்ப கோல்ட் ஆயிரும். அதனால வந்து சரி சீக்கிரம் ஊற்றிட்டுன்னு போயிடலான்னு தான் ஊற்றிட்டு இருக்கேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமாவுக்கு வந்து இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இந்த ஷர்ட்டு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ஷர்ட் தான் புது ஷர்ட்டு போட போகிறேன். ஷர்ட்டை நல்லா இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க, கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க, மாமாவுக்கு வந்து நான் வெட்டின கட்டிங் எப்படி இருக்குன்னு பாருங்க.
நல்லா இருக்காமா?
இரு, சூப்பராக வெட்டிக்கிறா.
ம்
என்னது பார்பர் ஷாப்புக்கு போனால் கூட அந்த ஷாப்பில் கூட வெட்ட முடியாதா?
ஆ ஏய் பாரு.
லேடி கூட வெட்ட முடியாது. லேடிஸ் பார்பர் ஷாப் இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு.
பியூட்டி பார்லர் தான் இருக்குது.
இது லேடி பாபா ஷாப் கூட இருக்கு, லேடி கட்டிங் கடை கூட இருக்கு.
நான் இதெல்லாம் கேள்விப்படல கட்டிங் கடை இருக்குதுன்ட்டு.
இருக்கு இருக்கு, கட்டிங் கடை கூட இருக்கு.
ஜென்ஸுங்களுக்கு தான், ஆம்பளைங்களுக்கு தான் வெட்டி இருக்கிற.
எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. லலிதா வெட்டின கட்டிங் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஸ்டைலு ஸ்டைலு தான் இது, சூப்பர் ஸ்டைலு தான். உங்க ஸ்டைலுக்கே நெத்தி தொடும் முடி அழகா ஒத்த முடி தாராயோ. இந்த மாதிரிலாம் கை தூக்கணும்னு உங்களுக்கு ரொம்ப ஆசை இல்லப்பா?
என்ன பண்றது, நம்ம முடியலைன்னா விட்டோம்னா அது நம்ம ஆசைலாம் படக்கூடாது. அதான் நீ இருக்கல்ல, நம்ம சொல்றது.
ஏன் ஆசைப்படக்கூடாது? தூக்கிட்டா போச்சு கைய. இங்க
ஷர்ட் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
இதெல்லாம் ஸ்டீவனிமா செலெக்ஷன்.
இதெல்லாம்
ஆமாப்பா, அவ போனோடனே தொட்டாப்பா இந்த சட்டை.
முன்னாடியே இருந்ததா இல்ல உள்ள இருந்தது?
உள்ள இருந்தது, உள்ள போய் தொட்டா பாப்பா. கை வலிக்க புச்சி பீரஞ்சு போய் தொட்டுட்டா.
ஏ நல்லா இருக்குப்பா ஷர்ட்டு.
நல்லா இருக்கா? அப்ப ஸ்ரீவாணிமாக்கு ஒரு லைக் போட்டுருங்க.
அவங்க மொத்தத்துல 1000 லைக் வரணும் எங்க வீடியோக்கு. நாங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க போடுவீங்க. நல்லா தான். ஆமா,
நம்ம நல்லா இருக்கணும், நம்ம சந்தோஷமா இருக்கணும், நம்ம ஹாப்பியா இருக்கணும், லைஃப் லாங் இருக்க இந்த புன்னகை எப்பயுமே இருக்கணும்ன்ட்டு நிறைய பேர் நம்ம கமெண்ட்ஸ் பண்றாங்கல்ல, அதனால அவங்க லைக் போடுவாங்க.
மறக்காம இந்த கட்டிங்க்கு மட்டும் எப்படின்னா
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
அம்மா செஞ்ச களி வந்து நேத்து செஞ்ச மீன் குழம்புக்கு களி அது ஒரு சாப்பிட்டுட்டு எனக்கு கூட
எனக்கு தான், உனக்கு இல்ல, நீ தண்ணி ஊத்தின்னு இருக்க, உனக்கு தரக்கூடாது.
தான்.
காலையில இருந்து நம்ம வீட்டுல வேலை ஆயிட்டு இருக்கு, நீங்களே பாத்தீங்க. ஸ்ரீவாணிமா வந்து இப்பதான் தூங்கி இருக்காங்க.
இதோ இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஸ்ரீவாணி பாருங்க தூங்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து இப்போ இவங்க வந்து இப்போ சாப்பிட்றாங்க.
வந்து மாமாக்கும் தண்ணி ஊற்றியாச்சு, வீட்லயே வேலை கொஞ்சம் முடிஞ்சுது. அதனால வந்து சரி அம்மா வந்து அதுக்குள்ள களி பண்ணியிருக்காங்க. மீன் குழம்பு இருக்கு, நம்ம நேற்று வச்ச மீன் குழம்பு, அந்த மீன் குழம்பு வச்சிருந்தா இன்னைக்கு வந்து களி சாப்பிட போறோம்.
ஆமா,
ஒரு புடி பிடிக்க போகிறோம்.
ஆ நேத்தம் ஒரு புடி.
தரங்கம்மா,
இன்னைக்கு ஒரு புடி.
ஓ
ஆவி பறக்க களி.
3 பேருக்கு 3 முத்தை. அவர் சாப்பிட்டாச்சு அப்பா.
ஆமாம், அப்பா சாப்பிட்டாரு. இப்போது லலிதாவும் அம்மாவும் சாப்பிட போகிறாங்க.
அப்புறம் கமலுக்கு
நானும் அப்புறமா சாப்பிடுவேன்.
எடுத்து
பார்த்து சூடாக இருக்கு, தள்ளி விட்டா இதுவாயிடும்ல.
பெருசா இருக்குது.
அம்மா வந்து எப்பவுமே சாப்பிடவே மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க.
சாப்பிட்டு எடுத்துக்கலாம்.
அது லலிதா வந்து என்னுடைய ஜெக்கு, அந்த அம்மா குடிச்சிட்டு தான் எனக்கு தருவாங்க.
தண்ணி ஊற்றி போடு.
என்னப்பா?
ஒன்றும் இல்லை, நீ போடுப்பா.
இல்லை என்னமோ சொன்னீங்களே என்ன?
அது என்னுடைய ஜெக்குன்னு சொன்னேன். லலிதா மீன் குழம்பு களி.
வாங்க மீன் குழம்பு களி
ஆமாம்,
நம்ம வீட்டில் வந்து நேற்று மிச்ச மீன் குழம்பு, இன்னைக்கு செஞ்ச களி. வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிட்டுட்டு வருவா, எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. நல்லா இருக்காமா?
களி யாருன்னா நல்லா,
அது என்ன களி போய் நல்லா இல்லாத இருக்குமா? மீன் குழம்புக்கு தொட்டு தொட்டு மீங்கிட வேண்டியதுதான்.
யாருன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்களா?
கரெக்டு தான், கரெக்டு தான். சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. மீன் சாப்பிடலையா? ம், லலிதா சாப்பிட்றா பாரு.
அப்படியெல்லாம் நம்மளுக்கு சாப்பிட தெரியாது, இப்படி புட்டு தான் சாப்பிட தெரியும்.
ம், சாப்பிடுமா. களி வந்து லலிதாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் வந்து மீன் குழம்புன்னா அம்மாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். அம்மாவுக்கு இல்லை, எல்லாருக்குமே வந்து மீன் குழம்பு பிடிக்கும். உங்களுக்கு யாருன்னா பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே பாய். யாரை களி பிடிக்கும் மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
பாய்.